ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, நிறைவான மனம்தான் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும் மிகப்பெரிய வரம். இந்த திருச்செந்தூர் முருகன் கொடுப்பதை திருப்தியோடு மகிழ்வோடு ஏற்றுக்கொள். உன்னுடைய வேண்டுதலை நான் கேட்கப்பட்டு விட்டேன். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். தங்கமே, இல்லாததை நினைத்து ஏங்காமல் இருக்கும் அனைத்திற்கும் நன்றி சொல். ஏன்னா ஒவ்வொரு நிமிடமும் அனுபவிக்கும் அனைத்திற்கும் நன்றியோடு இருக்கணும். நீ அனுபவிக்கும் எல்லாமும் எல்லோருக்கும் இங்கு கிடைப்பதில்லையே. சில நேரத்தில் இல்லாததை நினைத்து இருப்பதை அனுபவிக்க மறந்து விடுகிறாய். திருப்தியோடு ஒவ்வொரு நாளையும் ஏற்றுக்கொள். திருப்தியுடன் ஒவ்வொரு நாளையும் நிறைவு செய்துவிடு. அதன் பிறகு பார், உன்னை போல அழகான வாழ்க்கையை வாழ இந்த உலகத்தில் யாராலும் முடியாது. திருப்தி என்ற ஒன்று மனதில் வந்துவிட்டால் போதும், வாழ்க்கை அற்புதமானதாக இருக்கும், அழகானதாக இருக்கும். அதை அனுபவித்து வாழ்ந்துவிடு. பிரச்சனை பிரச்சனை என்று எப்போதும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது. அதை எப்படி தீர்ப்பது என்ற தவிப்பு உனக்கு இருக்கிறது. அது தீர்வதற்குள் இன்னொரு பிரச்சனை, அது பிறகு அதற்கு பின் ஓட்டம். இப்படியே வாழ்நாள் முழுக்க பிரச்சனை பிரச்சனை என்று உனக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. பிரச்சனைகளை தீர்க்கும் வழிகளை பற்றி யோசிப்பதற்கு பதில் உதை ஒதுக்கி தள்ளிவிட்டு சந்தோஷமாக வாழ வழி என்ன யோசித்துப்பார். கண்மணியே, இப்படியே வாழ்நாள் முழுக்க பிரச்சனை பிரச்சனையாக இருக்கிறதா? கவலையே படாதே. வாழ்க்கை என்பது அழுவதற்கானது அல்ல. ஆழமான அன்பையும் அளவான பாசத்தையும் தந்து பயணிப்பதற்குத்தான். நான் சொல்வதை கேட்டுக்கோ. தோல்வி உன்னை துரத்துகிறதா? கவலையே படாதே. தன்னம்பிக்கை இருக்கும் அளவுக்கு முயற்சியும் இருந்தால் உனக்கு வெற்றி சாத்தியமாகிவிடும் தங்கமே. பிரார்த்தனையும் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள். ஆனால் நிகழவே முடியாது என்று சொல்லும் எந்த விஷயத்தையும் நிகழ்த்தி காட்டும் வலிமை உண்டு தங்கமே. உன் பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். பதட்டத்தோடு தேடாதே. பதட்டத்தோடு தேடும் போது கிடைக்காதது நிதானமாக திரும்பி பார்க்கும்போது கிடைக்கும். வாழ்க்கையும் அப்படித்தான், நிதானமாக இரு. நடந்த நிகழ்வு, நடந்து கொண்டிருக்கும், நடக்கப் போகும் எல்லா செயலுமே பிறருக்கு கடுகளவேனும் துன்பம் நேராமல் இருக்க உண்மையாக மனதார சங்கல்பம் செய்து கொண்டால் நடப்பவை, நடக்க வேண்டியவை யாவும் இந்த திருச்செந்தூர் முருகனின் அருளால் நிச்சயம் நல்லதாக நடக்கும்.
உன் உழைப்பை திட்டமிட்டு செய். திட்டமிட்டபடியே அனைத்தையும் செயல்படுத்த தொடங்கினால் நிச்சயம் நீ வெற்றி பெற்று விடுவாய். வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க பணத்தின் தேவையை விட நல்ல குணம் கொண்ட துணையின் தேவைதான் அவசியம். உனக்கு இந்த நேரத்தில் சொல்வதை கவனமாக கேட்டுக்கோ. அனைத்திற்கும் ஆசைப்படு, ஆனால் ஆசைப்படுவது எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படவே வேண்டாம். எல்லோருக்கும் எடுக்க வேண்டியது நல்ல குணம். அதற்கு உனக்கு உண்மையாகவே இருக்கிறது. உன் மனது சந்தோஷமாக இருக்கும்போது எதை பற்றிய பயமும் இருக்கக்கூடாது. எப்பவுமே சந்தோஷமாக இரு. எதிர்காலத்தை பற்றிய பயம் இருக்கக்கூடாது. இருக்கவே இருக்காது சந்தோஷமாக இருந்தால். எந்த நஷ்டத்திற்கும் உனக்கு நீயே ஆறுதல் அளிக்கும் வகையில் உன் மனதைரியத்தை நீ வளர்த்து கொள்ளணும். பக்கத்தில் இருந்து கொண்டு கெடுதல் செய்பவர்கள் இருப்பார்கள். தூரத்தில் இருந்தாலும் நல்லது செய்பவர்களும் இருப்பார்கள். உண்மைதானே தங்கமே? ஏன்னா இங்கு நல்லவர் போல் நடிக்க பலர் இருப்பார்கள். பலரால் முடியும். நல்லவராக வாழ சிலரால் மட்டும்தான் முடியும். உன் கஷ்டத்தில் பங்கு கொள்ள எந்த உறவும் வராது, பொருளும் உதவாது, பணமும் பயன் தராது. ஆனால் நிச்சயமாக நீ செய்த தானமும் தர்மமும் உன்னை காப்பாற்றும். உன்னால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும் கடவுள் உன்னிடம் ஒப்படைப்பதில்லை. நம்பிக்கையோடு செயல்படு. நீ விரும்பும் வாழ்க்கை சும்மா இருந்தால் அமையாது. அதற்கான முழு முயற்சியும் செயலும் இருந்தால்தான் விரும்பும் வாழ்க்கை அமையும். மற்றவர்கள் சொல்வதை காது கொடுத்து கேளு. அதுவே நீ அவரவர்களுக்கு செய்யும் மரியாதை. கவலையில் காலத்தை வீணாக்கி விடாதே. நல்லதே நடக்கும் என்று நம்பிக்கையோடு செல். என் பிள்ளை என் மனதில் வாட்டி வதைக்கின்ற கசங்களை எல்லாம் போக்கித் தருவதற்காகத்தான் இந்த திருச்செந்தூர் முருகன் இப்போது வந்தேன். எத்தனையோ கசங்களை நீ கடந்து வந்து விட்டாய். ஆனாலும் இப்போது நீ அனுபவிக்கின்ற கசம் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத வேதனை உனக்கு வந்து கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் ஏன் இந்த பிறப்பு என்று நினைக்கின்ற அளவுக்கு மனவேதனையிலே இப்போது நீ இருக்கிறாய். என் செல்வமே, எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் முருகா எனக்கு தோல்விகளை மட்டுமே தருகின்றது என்ற வேதனையில் என்னிடம் வந்து சொன்னாய் அல்லவா? இந்த நிகழ்காலத்தில் உனக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயமாக உன் ஜென்மத்தில் உன்னுடைய கர்ம பலனின் வினைதான். நிச்சயமாக அவையெல்லாம் முடியப் போகின்ற நாள் வந்துவிட்டது. என் பிள்ளையான நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்குமா கிடைக்காதா என்று தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைப்பதற்கு முன்பாகவே எனக்கு பல பிரச்சனைகள் முருகா என்று சொல்கிறாய். கவலையே படாதே. பிரச்சனையில் தவிக்க பார்த்துவிட்டு சும்மா இருப்பேன் என்று நினைத்தாயா?
பிரச்சனையை பிரச்சனையாக நினைக்காதே. நான் சொல்வதை கேள், உனக்கானதை செய்யப் போகிறேன். இந்த முருகன் காட்டுகின்ற நல்ல பாதையில் சென்று கொண்டே இருந்துவிட்டால் போதும், நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு இனிமையான பல அனுபவங்களை இனிமேல் கற்றுத்தரப்போகிறது. என் பிள்ளையான நீ இந்த முருகனிடம் வந்து ஒவ்வொரு முறை கேட்கும் போதும், முருகா அவர்கள் என்னை இப்படி பேசிவிட்டார்கள், இவர்கள் முன்னிலையில் நான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று கேட்டாய். நிச்சயமாக உன்னுடைய எண்ணங்களில் எந்த தவறும் இல்லை. வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்று அடுத்தவர்களுக்காக மட்டுமே நினைக்காமல் உனக்காகவும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் சேர்ந்து வரும்போதுதான் நீ நினைத்த லட்சியத்தை அடைந்து விடுவாய். உன்னை நம்பி இருப்பவர்கள் நிறைய பேர், அவர்களை காப்பாற்ற வேண்டிய கடமை உனக்கு இருக்கிறது. எல்லோருக்கும் செய்ய வேண்டிய பொறுப்பு என்ற பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பினை எல்லாம் ஒருபோதும் தட்டி கழிக்கின்ற எண்ணம் உனக்கு இருந்ததில்லை. அதனால் நீ செய்ய நினைப்பது எல்லாம் சரியானது என்பதை விட உன் முருகன் எப்போதும் நான் உன்னிடம் இருந்து புரிந்து கொண்டேன். நிச்சயமாக உன்னுடைய வேதனைகளும் உன்னுடைய பொறுப்புகளும் உன்னுடைய கடமைகளும் சரி, அதிலிருந்து தவறாமல் இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்ற உன்னுடைய மனப்பான்மையும் இந்த வாழ்க்கையில் ஒருபோதும் உன்னை தோற்கவே விடாது. நீ இப்போது இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையை வைத்துக்கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் முருகன் உறுதியாக உனக்கு வாக்கினை தந்திருக்கிறேன். யாருடைய வேண்டுதல் கேட்கப்பட்டு விட்டதோ அவர்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது என்று. நிச்சயமாக என் பிள்ளைக்கு நல்லது நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.